அந்த முடிவுக்கு காரணம் பிரியங்கா அக்கா தான். இந்த மாதிரி பிக் பாஸ் அன்ஷிதா உடைத்த ஒரு ரகசியம் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டாக முடிஞ்சுது. ஸோ நூறு நாட்கள் பிக் பாஸ் வீட்டில் இருந்ததற்கான சம்பளத்தை தாண்டி பெரிய பரிசு தொகையையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸில் வந்துட்டு வெற்றியாளர் அறிவிக்கப்பட்ட முத்துக்குமரன் பெற்றுக்கிட்டாரு. பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுலேருந்தே அன்ஷிதா அண்ட் விஷால் குறித்து தான் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாக்களில் வலம் வருது. அதுக்கு முக்கிய காரணம் அன்ஷிதா இறுதி நிகழ்ச்சியில் தன்னுடைய காதல் குறித்து பேசின விஷயங்கள் தான். இந்த நிலையில் அன்ஷிதா இது குறித்து பேட்டி ஒன்றில் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது, நான் பாசத்துக்காக ஏங்குறவ, அதனால் அந்த நபர்கிட்ட நான் முதல்ல அன்பிற்காக பலமுறை கெஞ்சியிருக்கேன். ஆனால் பிக் பாஸ் போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு தோணுச்சு காதல் யாரையுமே கெஞ்ச வைக்காது அப்படிங்கிறது. ஒரு முறை பிரியங்கா அக்கா என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது எப்போதுமே நம்மளை எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, சுயமரியாதையை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்களுடைய அந்த வார்த்தை தான் நான் அந்த நபர்கிட்ட போயிட்டு நீ எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு உண்டான தைரியத்தை எனக்கு கொடுத்துச்சு. இந்த மாதிரி அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய காதல் குறித்து மறுபடியும் மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.